வணக்கம் விவசாயிகளே, மலேசியன் கோவக்காய் பற்றிய கேள்வி பதில் பகுதி 1 போட்டிருந்தேன். அதில் ஒரு 8 to 10 கேள்வி வரைக்கும் பதில் சொல்லியிருந்தேன். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேள்விகள் இருக்குது. அதுக்கான ஒரு பதிவு தான் இது. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அந்த 10க்குரிய ஆன்சர் அதில் இருக்கும். இதில் இந்த அடுத்த கேள்விக்கான இதுதான் இது. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஏக்கருக்கான சராசரியான அறுவடை எத்தனை நாளில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். அதுக்கடுத்த கேள்வி வந்து ஏன்னா, எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை அறுவடை செய்ய வேண்டும்? இந்த மலேசியன் கோவக்காயை வந்து நம்ம எத்தனை நாளைக்கு ஒரு அறுவடை பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படின்னா கண்டிப்பாக வந்து 8 நாளைக்கு, 8 to 9 நாள் அந்த நாளுக்குள்ளே வந்து நம்ம கண்டிப்பாக அறுவடை பண்ணியே ஆகணும். 9 நாள் தாண்டிச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து அந்த காய் உள்ளே வந்து பழுக்க ஆரம்பிச்சிரும். ஒரு 12-13 நாளில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து வெளியே பழுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் குறைந்தபட்சம் 8 நாள் 9 நாளுக்குள்ளே அறுவடை பண்ணிடுங்க. இந்த வாரம் நீங்கள் திங்கக்கிழமை எடுக்கிறீங்கன்னா அடுத்த வாரம் திங்கக்கிழமை அந்த மாதிரி நீங்கள் அறுவடை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு காய் வந்து மார்க்கெட்டில் விலை போகும். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி கொஞ்சம் ரேட்டு கம்மியாக எடுப்பாங்க. அதனால் 7 to இந்த 8 நாளில் வந்து கண்டிப்பாக அறுவடை எடுத்துருங்க, சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, அறுவடை செய்ய தவறினால் என்ன வகையான பாதிப்பு ஏற்படும்? கண்டிப்பாங்க, நீங்கள் அந்த 10 நாளாக 8 நாளில் வந்து அறுவடை எடுக்கலைன்னா வந்து அந்த 13 12 நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே பழுக்க ஆரம்பிச்சிரும். வியாபாரி வந்து அதெல்லாம் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக எடுப்பாங்க, கழிவு காயாக எடுப்பாங்க, சரிங்களா? ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து வந்து நம்ம அதை வற்றலுக்கு தான் போடணும் அதை, சரிங்களா? அப்படியே பந்தலில் பழுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதனால வந்து நிறைய பிரச்சனை வரும். அந்த பழுத்து அந்த காய் வந்து வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் அதிகமாக உருவாகும். அப்படியே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த காய்களையும் அந்த பூச்சிகள் தாக்கம் அதிகமாகிட்டு கொஞ்சம் பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதனால் அந்த 8 நாள் ஒரு வாட்டி எடுத்துருங்க. ஒரு ஏக்கருக்கு எத்தனை பதியம் வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது 2-3 விதமாக வைப்பாங்க. அதாவது 10க்கு 10 சதுரத்தில் வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நிலத்தை பொறுத்து 450 to 500 பதியம் வரைக்கும் தாராளமாக வைக்கலாம். சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அகலம் 10 வருஷம் 5 இந்த மாதிரி முறையில் வைப்பாங்க. இந்த மாதிரி வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா 750 to 800 பதவி வரைக்கும் நிலத்தை பொறுத்த வரைக்கும் வைக்கலாம். இந்த ரெண்டு மாதிரி வச்சாலும் ஒன்றும், சில பேரெல்லாம் கேட்குறாங்க, இந்த 10 அகலம் 10 வருஷம் 5 வைக்கிறப்போ வந்து பந்தல் நெருக்கமாயிருமா அப்படின்னு சொல்லலாம் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இது ஒரு கரெக்டான ஒரு அளவு தான் அகலம் 10 வருஷம் 5ன்னு சொல்கிறது. அப்படி இல்லாட்டி நீங்கள் 10க்கு 10 சதுரத்தில் வச்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, பதியம் வைப்பதற்கான அளவு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது எப்படின்னா வந்து இந்த நம்மக்கிட்ட பதியம் வாங்கிட்டெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் பதியம் நீங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடி நான் ஒன்றுக்கு ஒன்று குழி தோண்டிருட்டா, இல்லை அரைக்கரை ஒரு குழி தோண்டி அதிலெல்லாம் இந்த மாதிரி பண்ணட்டா, குழி தோண்டி ரெடி பண்ணட்டா அப்படின்னு கேட்பாங்க. இப்போது பெரும்பாலும் இந்த மாதிரி பண்ணவே தேவையில்ல, குழியெல்லாம் எடுக்கவே தேவையில்ல. சும்மா நார்மலாக வந்து நம்ம மண்ணை பறிச்சுட்டு வந்து நம்ம கொடுக்குற பதியத்தை வந்து அந்த மண் மட்டும் உள்ளே போகிற மாதிரி வச்சு மூடி வச்சா போதும். தேவைப்பட்டால் கொஞ்சம் வேப்ப மிளகாய் போட்டுக்கலாம். அப்படியே நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று அரைக்கரை குழி எடுத்து நீங்கள் ரெடி பண்ணாலும் அதில் தொழு உரம்லாம் போட்டுட்டு வந்து அதை ஃபுல்லாக மூடிட்டு நம்ம கொடுக்குற பதியத்தை வந்து மேலோட்டமாக தான் வைக்கணும். அந்த குழிக்குள்ளே வைக்கக்கூடாது. குழிக்குள்ளே வச்சிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சு நம்ம தண்ணி கட்டுறப்பெல்லாம் வந்து பார்த்தா அந்த குழியில் தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டு வேர் அழுகல் ஏற்பட்டுரும். நிறைய பதையும் வந்து பாடு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த கேள்வி, ஒரு குழிக்கு எத்தனை பதியம் வரை இடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு குழிக்கு வந்து சராசரியாக ஒரு பதியம் தான் வைக்கணும், 2-3 வைக்கக்கூடாது. சரிங்களா? மேக்ஸிமம் அதிகமாக உங்களுக்கு பாடு போகாது. கண்டிப்பாக வந்து ஒரு குழிக்கு ஒன்று வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டெல்லாம் வச்சா ஈல்டு குறையும், ரொம்ப அடர்த்தி ஆகிடும், நோய் தாக்கம் அதிகமாகிடும். சரிங்களா? முதல் பூ அல்லது காய் எத்தனை நாளில் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு 25 நாள் 30 நாள்லேயே வந்து உங்கள் சைடில் நிறையா சிம்புகள் வரும். அந்த சிம்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுகள்லாம் விட ஆரம்பிச்சிடும். நீங்கள் அப்போயே அந்த காயோட தரத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். பட் அதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டால் தான் வந்து அந்த மெயின் தளப்பு வந்து கொஞ்சம் நல்லா வேகமாக சீராக இருக்கும். அதனால் வந்து 25 to 30 நாள் வந்து பூ காய்க்க பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிக்கும். பந்தல் வந்து எத்தனை நாளில் தொற்றுரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பந்தல் 5.5 to 5 அடியிலேருந்து 5.5, 5.75, 6 அடி வரைக்கும் போட்டிருப்பீங்க. 40 நாளில் வந்து உங்களுக்கு பந்தல் தொற்றுங்க தாராளமாக. ஒரு நல்லாலாம் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் தொழு உரம் இந்த மாதிரிலாம் நல்லா கவனிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா 35 நாளே தாராளமாக பந்தலை தொற்றும் இது. சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பதியம் இடுவதற்கு முன் ஏதாவது உரம் தேவையா? அதான் நான் ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருப்பேன் நான். நீங்கள் பதிவு வைக்கிறதுக்கு முன்னாடி வேணும்னா கொஞ்சம் தொழு உரம் போட்டுக்கிடலாம். சரி சார், தொழு உரம் போட்டுட்டு அந்த குழியில் மூடிட்டு அப்புறம் அந்த மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி தொழு உரம் போடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா சும்மா நம்ம குழி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டுட்டு நீங்கள் பதிய வைக்கலாம். கொடி வளருவதற்கான கயிறு வந்து எந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொடி பதிய வச்சுட்டு ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதியம் கிட்டத்தட்ட ஒரு அடி 2 அடி வளர்ந்துரும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம சணல் கயிறு இருக்குது பார்த்தீங்களா? சணல் கயிறுனா ரொம்ப கட்டியான கயிறில் இந்த மளிகை கடையில் இருக்கும் அந்த சணல் கயிறு. அதை வந்து கீழே அந்த பதியத்துக்கு பக்கத்தில் ஒரு லைட்டாக ஒரு சின்ன குச்சியை ஊண்டி அந்த குச்சியில் கட்டி டேரெக்டாக பந்தலை கட்டி விட்ருங்க. பந்தல் கட்டிட்டு இந்த கோவக்காய் கொடியை வந்து அதில் அப்படியே நீங்கள் ஒரு வாட்டி மட்டும் ஏற்றி விட்டுட்ட போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஏறிடும். சில விவசாயிகள் ஒரு சின்ன தப்பு பண்ணுறாங்க. நம்ம பதியம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா அந்த குச்சி, அதுலேயே கீழே சணல் கயிறை கட்டி மேலே பந்தல் கட்டிடுறாங்க. அந்த மாதிரி கட்டக்கூடாது. அந்த மாதிரி கட்டினா வந்து கண்டிப்பாக வந்து அதிகமான பாடு போகும். என்ன காரணம்னா காற்றுக்கு வந்து சணல் கயிறு ஆடுறப்ப வந்து கீழே அந்த பதையும் ஆடி ஆடி வந்து வேர் வளர்ச்சி இல்லாமல் வந்து கண்டிப்பாக பட்டு போகும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. சைடில் ஒரு குச்சி ஊண்டி அதில் சணல் கயிறை கட்டி அப்படி டேரெக்டாக பந்தலில் கட்டிடுங்க.
அடுத்த கேள்வி, ஒரு பதியத்திற்கு எத்தனை கொடி வரை பந்தலில் ஏற்றலாம்? அதாவது நீங்கள் ஒரு பதியை வச்சிங்கன்னா அந்த பதியத்தில் வந்து நிறையா தலப்புகள் வரும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 தலப்பு வந்து சைட்லேயே சிம்படிச்சு சிம்படிச்சு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதையெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். முதல் தலப்பு எது வந்து நல்லா சீராக வருதோ அதை ஒன்றை மட்டும்தான் மேலே ஏற்றணும். மிச்ச சைடில் வர எல்லா தலப்பையும் நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். 5 அடிக்கு மேலே பந்தல் தொட்ட பிறகு தான் நீங்கள் சைடில் வர சிம்புகளை வந்து நீங்கள் படர விடணும். சரிங்களா? முதல் உரம் என்ன இடலாம், எப்படி இடலாம்? அதாவது முதல் உரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சோடனே எந்த உரமும் இட தேவை கிடையாது. ஒரு 10 நாள் டு 15 நாள் கழித்து வந்து நம்ம ஆல் 19 இருக்குது பார்த்தீங்களா, ட்ரம்முக்கு 4 to 5 kilo மாதிரி கலக்கி வந்து ஒரு தூருக்கு வந்து ஒரு அரை லிட்ரு, ரொம்ப தூர் செடியில் படாமல் வந்து தூர் வந்து கொஞ்சம் தள்ளி ஒரு அரை லிட்ரு ஊற்றி தண்ணி கட்டி விட்டுட்டிங்கன்னா அதோடய வளர்ச்சி கொஞ்சம் நல்லா சீராக இருக்கும். சரிங்களா? பதியம் வைத்து முதல் 30 நாட்கள் பராமரிப்பு வேலை என்ன அப்படின்னு கேட்குறீங்க. இதுதாங்க முக்கியமான வேலை. பதிவு வச்சிட்டோம்னா வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு அடியெல்லாம் வளர்ந்துருச்சுன்னா நம்ம சணல் கயிறு கட்டி மேலே ஏற்ற ஆரம்பிச்சிடணும். சைடில் வர சிம்புகளை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட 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 வந்து ஒவ்வொரு கணக்குக்கும் சைடு சிம்பு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த சிம்புகளெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் மெயின் தலப்பு நல்லா சீராக ஓடும். இந்த ஒரு வேலை தான் வந்து இதில் நம்ம ரொம்ப கவனித்து பண்ண வேண்டிய வேலை. சரிங்களா? ஈரப்பதம் வந்து ஜாஸ்தி வைக்காமல் பார்த்துக்கணும். ஈரப்பதம் இருக்கலாம், தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிட்டா வந்து போதுமானது தான். பெரும்பாலும் மற்ற விவசாயத்தை பொறுத்தளவுக்கு பராமரிப்பு வேலைகள் அது அதிகமாக இருக்கும். இந்த கோவக்காயை பொறுத்தளவுக்கு அந்தளவுக்கு பெருசாக ஒரு வேலைகள்லாம் எதுவுமே இருக்காது. எல்லா வாரமும் ஒரே மாதிரியான அறுவடை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இந்த வாரம் வந்து ஒரு 10 மூடை வரும், அடுத்த வாரம் 20 மூடை வரும், அடுத்த வாரம் ஒரு 15 மூடை வரும். சில சமயம்லாம் கிளைமேட் ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா, ஈல்டு இல்லாமல் இருந்துச்சுன்னா 5 மூடை கூட வரும். சரிங்களா? கரெக்டான ஒரு அறுவடை வந்து சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு லாபகரமான விவசாயம் தான் இது. அடுத்த கேள்வி, வெயில் காலங்களில் எந்த மாதிரியான பராமரிப்பு தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெயில் காலத்தில் வந்து ரொம்பவும் ஈரப்பதம் வந்து கொஞ்சம் தக்க வச்சுக்கிடலாம். சரிங்களா? தண்ணி தேங்க விடாமல் கொஞ்சம் ஈரப்பதத்தை நல்லா தக்க வச்சுக்கிடலாம். பந்தலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேவையில்லாத தலப்பெல்லாம் வந்து ஃபுல்லாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டாங்கன்னா கொஞ்சம் காற்றோட்டம் நல்லா அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான உரங்கள் அந்த மாதிரி உரத்தை போடணும் நீங்கள். சரிங்களா? அவ்வளோதான். பெருசாக ஒரு வேலை எதுவும் கிடையாது. அடுத்து எந்த மாதிரியான நோய் அதிகம் காணப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வெள்ளைப்பூச்சி தாக்கம் இருக்குங்க. அதுக்கடுத்து வந்து வைரஸ் பிரச்சனை கண்டிப்பாக சரியாக பராமரிக்கலாட்டி வைரஸ் பிரச்சனை வரும்.
வேறு அழுகல் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். மற்ற பயிர்களுக்கு என்ன மாதிரி உரங்கள் என்ன மாதிரி மருந்துகள் அடிக்கிறீங்களோ அதே தான் இதுக்கும். இதுக்காக தனியாக வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. சரிங்களா? எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை உரமிடலாம்? 20 டு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு உடலாங்க. நல்லா செழிப்பாக செழிம்பாக வந்து அதிகமான உரங்கள் இடுறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு வட்டம் ஓட்டம் போடும். இல்லை கொஞ்சம் லைட் டோஸாக கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 20 நாளைக்கு ஒரு உரத்தை வந்து நம்ம காலத்தை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கிற வேண்டிதான். சரிங்களா? எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை மருந்து தெளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்க. இது நம்ம சொல்ல முடியாதுங்க. இதுவும் அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நோய்க்கு தகுந்த மாதிரி தான். பெரும்பாலும் வந்து மற்ற புடலை, பீர்க்கங்காய் இந்த மாதிரி பந்தல் முறை காய்கறிகளெல்லாம் நிறையா மருந்துகள் அடிக்க வேண்டியது இருக்கும். இதில் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்ல. ஒரு மாதத்துக்கு ஒரு மருந்து, ஒரு நல்ல குவாலிட்டியான மருந்து, மாதத்துக்கு ஒரு மருந்து. நோய் தாக்கத்தை பொறுத்து தான். பெரும்பாலும் நோய் தாக்கம் வராது. அந்த நோய் தாக்கத்தை பொறுத்த மாதிரி மருந்து தெளிச்சிட்டிங்கனாவே போதுமானது. பதியம் வைத்து எத்தனை நாளில் வந்து உழவு ஓட்டலாம்னு கேட்டிருக்கீங்க. இந்த பதிவு வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம பதிவு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிலத்தை தயார் பண்ணிட்டு தான் பதியமே வச்சுருப்போம். ஒரு 4 மாதம் கழிச்சு வேணால் உழவு ஓட்டுங்க. அப்படி உழவு ஓட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா கலப்பெல்லாம் போடக்கூடாது. ரொட்டவேட்டரில் வந்து மேலே களைகள் மட்டும் கொஞ்சம் அடிக்கிற மாதிரி, ரொம்ப ஆழமாக போகாமல் வேர்கள் வந்து மேலோட்டமாக இருக்கும். வேர்கள் அடிபடாத அளவுக்கு சும்மா மேலோட்டமாக வந்து உழவு ஓட்டிக்கிடலாம். அடுத்த கேள்வி வந்து வேலையாட்கள் தேவை எந்த அளவுக்கு இருக்கும்? அதாவது ஒரு ஏக்கர்லாம் பண்ணோம்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே ஒரு 2-3 பேர் இருந்தாவே போதுங்க, தாராளமாக இதை பண்ணிடலாம். பெரும்பாலும் மாதத்துக்கு ஒரு மருந்து அடிக்க போகிறீங்க, மாதத்துக்கு ஒரு உரம் கொடுக்க போகிறீங்க, காய் மட்டும் இந்த வார வாரம் பிடுங்க போகிறீங்க. நான் நாலு வாரத்துக்கு 4 வாட்டி காய் பிடுங்க போகிறீங்க ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் ரெண்டாக பிரித்து பிடுங்குனீங்கன்னா வாரத்துக்கு வந்து 8 வாட்டி பிடுங்க போகிறீங்க. ரெண்டாக பிரித்து பிடுங்குறப்பெல்லாம் ஒரு 3 பேர் இருந்தாவே போதும். ஒரு ஏக்கருக்கெல்லாம் தாராளமாக இதுதான் பண்ணிடலாம். பாவை, புடலை, பீர்க்கன், கோவை இவற்றில் பந்தல் முறையில் விவசாயம் செய்ய எது சிறந்தது? மற்ற எல்லாமே சிறந்த ஒரு விவசாயம் தாங்க. இந்த பாவை, பீர்க்கன், புடலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த கால பயிர். வேகமாக வந்து 2 மாதம் நீங்கள் வளர்ப்பீங்க, ஒரு மாதம் தான் அறுவடை எடுப்பீங்க, அப்படியே ஓஞ்சிரும். அடுத்து நீங்கள் ஒரு மாற்று விவசாயம் தான் பண்ணணும். கோவக்காயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட கால பயிர், உங்களுக்கு வருடம் முழுவதும் வரும். அதனால் வந்து நீங்கள் அடுத்தடுத்து வந்து நீங்கள் மாற்று பயிர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதனால் வந்து ஒரு லாபகரமான விவசாயம் இந்த கோவக்காய் சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து காலகட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கோவக்காயை விட மலேசியன் கோவக்காய் வந்து மார்க்கெட்டில் நல்ல விலை போயிட்டுருக்குது. தாராளமாக இதை நீங்கள் பண்ணலாம். குறைந்தபட்ச விலை மற்றும் அதிகபட்ச விலை எவ்வளோன்னு கேட்குறீங்க. குறைந்தபட்ச விலைனா 15 ரூபாய் கீழே நான் இது வரைக்கும் நான் போனது கிடையாதுங்க. சரிங்களா? எப்பயாவது ரேராக தான் 10 ரூபா அந்த மாதிரி போகும். அதிகபட்ச விலை வந்து 58 ரூபா 60 ரூபா வரைக்கும் போயிருக்கு. தாராளமாக இந்த விவசாயம் பண்ணலாம் நீங்கள்.